Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு சிம்பிளான மதிய உணவு தான் பார்க்க போகிறோம். இந்த மதிய உணவில் வந்து ஒரு பருப்பு குழம்புங்க, வெறும் பருப்பு குழம்பு. இந்த வெறும் பருப்பு குழம்பே வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக செய்யலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி செய்யலாம். சீரகம் பூண்டு எல்லாம் போட்டு ஒரு நாளைக்கு செய்யலாம். ஒரு நாளைக்கு வந்து தக்காளி போட்டு செய்யலாம். ஒரு நாளைக்கு வந்து மிளகாத்தூள் போட்டு, அப்புறம் மிளகா போட்டு, இந்த மாதிரியெல்லாம் செய்யலாம். நான் இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளாக அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாக ஒரு பருப்பு குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு காம்போவாக ஒரு கத்திரிக்காய் பொரியலும் முட்டைக்கோஸ் பொரியலும் தான். அதாவது இந்த கத்திரிக்காய் வந்து மிளகாத்தூள் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். பருப்பு குழம்பு வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து சுருக்குன்னு இருக்க மாதிரி ஒரு பொரியல், கூடவே வந்து மைல்டாக இன்னொரு பொரியல், அதாவது கத்திரிக்காயை வறுவல்னே கூட சொல்லலாம். முட்டைக்கோஸ் வந்து பொரியல். இந்த மாதிரி காம்போ சமையல் தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வெறும் பருப்பு குழம்புக்கு முதல்ல ரெடி பண்ணிடலாங்க. துவரம்பருப்பு எந்த அளவுக்கு நான் எடுத்துருக்கனோ அதே அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டுமே 100 கிராம் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா 2 முறை களைஞ்சி எடுத்துட்டு இப்போ நம்ம அடுப்பில் ஏற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த பருப்பு வேகிறதுக்கு ஒரு 1 லிட்டர் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ தேவைக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 6-7 பல் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பருப்பு வேகும்போதே போட்டுடலாம். இப்போ நான் விளக்கெண்ணெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டேன். இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டி வரும்போது எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா பொங்கி வராமல் இருக்குங்க. இப்போ இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணியே வேக வச்சுட்டு நல்லா கொதி பிடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம பருப்புக்கு தேவையான எல்லாம் நறுக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து கூடவே நான் வந்து சின்ன வெங்காயம் நான் நிறைய நறுக்கி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் இந்த வெறும் பருப்பு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ஒரே ஒரு தக்காளியை இந்த காம்பு பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த தக்காளியை நம்ம நறுக்கிக்கலாம். நம்ம தக்காளி, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வேக வைக்கிறதுனால இந்த வெறும் பருப்பு குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து பச்சை மிளகா கொஞ்சம் ஒரு பழ மிளகா இருந்துச்சு போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி இலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பூண்டு மறுபடியுமே ஒரு 2-3 பல் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த பூண்டு எல்லாமே பருப்பில் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. மலர்ந்து வெந்திருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுத்த அடுப்பில் எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுட்டு தேவையான அளவுக்கு கடலெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சாச்சுங்க. சீரகம் ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பருப்புக்கெல்லாம் இந்த மாதிரி ரவுண்டாக நறுக்கி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் இந்த பழ மிளகாய் இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், இந்த மிளகாய், அப்புறம் பூண்டு இது எல்லாமா சேர்த்து வெங்காயத்தோடையே நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பொடியாக வெட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ அதையுமே நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பருப்பு எடுத்து நம்ம வந்து மறுபடியும் அடுப்பு மேலே வச்சிடலாங்க.
இப்போ இதை நல்லா கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மத்து எரிஞ்சு கடைஞ்சி விடுறதா இருந்தால் கூட கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரக கலவையை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொதிக்கும்போது பார்த்தா பருப்பு தனியாக தண்ணி தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த பருப்பும் தண்ணியும் நல்லா சேர்ந்து வந்து கொஞ்சம் கெட்டிப்படுற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுங்க. இறக்கிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டலாம். இப்போ பாருங்கள், நான் சொன்ன பக்குவம் வந்துருச்சு. பருப்பு நல்லா சேர்ந்து வந்துருச்சு, கெட்டிப்பட்டுருச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஃபைனலாக சேர்த்துக்கலாங்க.
இப்போது பருப்பு குழம்பு இப்போ நல்லா சுண்டி வந்து நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். மீதி இருந்துச்சு அப்படின்னா சப்பாத்திக்கு கூட இந்த பருப்பு குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து பாசிப்பருப்பில் மட்டுமே தனியாகவும் செய்யலாம், துவரம்பருப்பில் மட்டுமே கூட செய்யலாங்க. பக்கத்து அடுப்புலேயே பாருங்கள், ஒரு ரசம் தாளித்து விட்டுருக்கேன். சாதாரண புளி ரசம் தான். அதாவது புளி கரைச்சி விட்டு தக்காளி போட்டு சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் நுணுக்கி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி வச்சு இந்த மாதிரி தாளித்து கடைசியாக மல்லி இலை தூவி ரசமும் ரெடி பண்ணியாச்சுங்க.
இப்போ நம்ம அடுத்ததாக கத்திரிக்காய் வறுவல் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்தாச்சுங்க. பெரிய வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 4 பல் பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இப்போ கத்திரிக்காய் நறுக்கி வச்சதை எடுத்து சேர்த்தாச்சுங்க. கூடவே உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. அந்த தண்ணி லேசாக இருக்கும்போது தான் நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே மூடி போட்டுட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டேன். லேசாக பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இடையில கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். காய் இன்னும் கொஞ்சம் வேகணும் போல் இருக்குங்க. அதனால் நான் மறுபடியும் ஒரு மூடி போட்டுறேன். அடுப்பை குறைச்சி மூடி போட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. பாருங்கள், மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே விட்டுட்டேன். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் மசாலா வறுவல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. வெறும் பருப்பு இதெல்லாம் செய்கிற அன்றைக்கி இந்த மசால் தொட்டுக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக ஒரு பொரியல் வைக்கிறேன். இப்போ நான் முட்டைக்கோஸை கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சுக்கிட்டேன். இப்போ உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
இதுலேயே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டாச்சுன்னா சட்டுன்னு நம்மளோட முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இதுலேயே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன் வெங்காயம் வதங்கும் போது. ஏன்னா முட்டைக்கோஸ் வாயுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனால் இப்போ இது நல்லா வதங்கியாச்சுன்னா இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முட்டைக்கோஸை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த முட்டைக்கோஸ் வந்து லேசாக தான் நான் தண்ணி தெளித்து குக்கரில் ஒரு சவுண்டு விட்டு வேக வச்சேன். லேசாக தண்ணி தெளித்து வேக வச்சதால் இது வந்து கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்குங்க. நீங்கள் வந்து தனியாக வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து ஆல்ரெடி வேக வச்சுருக்கேன், அதனால் நான் உப்பு சேர்க்கலைங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட முட்டைக்கோஸ் பொரியல் ரெடிங்க. அதாவது கத்திரிக்காய் மசாலா போடும்போது ஒரு வறுவல் ஒரு பொரியல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி முட்டைக்கோஸ் பொரியல் வந்து இன்றைக்கி மைல்டாக செஞ்சுருக்கேங்க. இப்போ பொரியலும் ரெடிங்க. இந்த வெயில் காலத்துலலாம் நம்ம இந்த மாதிரி பொரியல் செஞ்சு எடுத்துக்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் வெறும் பருப்பு குழம்பு, ஒரு ரசம், சீரக மிளகு பூண்டு ரசம், கத்திரிக்காய் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல் எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம சமையல் செய்யும்போது என்ன குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த காய் நம்ம செய்யணுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த பருப்பு குழம்பு, இந்த கத்திரிக்காய் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல் இது எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.